தெலங்கானாவில் மிதமிஞ்சிய மது போதையில் ஏரிக்கரை ஓரத்தில் கிடந்த இளைஞரை சடலம் என கருதி தூக்கிய போலீசாரிடம் இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தெலங்கானாவின் ரெட்டியார்புரம் பகுதியில் உள்ள ஏரிக்கரையில் சடலம் கிடப்பதாக பொதுமக்கள் தகவல் தெரிவித்ததால் ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவக் குழுவினருடன் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்தனர். அப்போது காவலர் ஒருவர் நீரில் மிதந்தவரை சடலம் என நினைத்து ஒரு கையை பிடித்திழுத்தபோது அந்நபர் சட்டென்று விழித்து திரும்பி பார்த்ததால் அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பத்து நாட்களாக கிரானைட் குவாரியில் பனிரண்டு மணி நேர ஷிப்டில் வேலை பார்த்த களைப்பில் மது அருந்திவிட்டு குளிர்ந்த சூழலுக்காக ஏரிக்குள் இறங்கி கரையோரத்தில் படுத்திருந்ததாகவும் தூங்கிய தன்னை ஏன் எழுப்பினீர்கள் என கூறி அந்த போதை ஆசாமி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து அந்நபரை எச்சரித்து போலீசார் அனுப்பி வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.